ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறது ரொம்ப சிம்பிளாக எங்கள் வீட்டில் செலிப்ரேட் பண்ண pongal festival தாங்க. பொங்கலுக்கு முன்னால் போகி அன்றைக்கே பார்த்திங்கன்னா வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு, அதே மாதிரி அன்றைக்கி நைட் பார்த்திங்கன்னா கிச்சனையும் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கோலமெல்லாம் போட்டு வைக்கிறது ஒரு வழக்கம். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து அன்றைக்கி அதே மாதிரி நான் ஃபுல்லாக கோலமெல்லாம் போட்டு கிச்சனை ரெடி பண்ணியிருந்தேங்க. யூஸ்வலாக ஃபெஸ்டிவல்னாலே வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். அதுலேயும் இந்த pongal festival பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ட்ரெடிஷ்னலாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ வந்து அதே மாதிரி வாசல்லையும் பார்த்திங்கன்னா அன்றைக்கி நைட்டே வந்து எல்லா வாசல்லையும் கோலம் போட்டு வச்சேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் நைட் எடுக்கிறேங்க, அதனால் வந்து லைட்டிங் இல்லை. நான் மார்னிங் டைம் இருந்துச்சுன்னா காலையிலையும் இந்த கோலமெல்லாம் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த கோலமெல்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த அரிசி மாவில் தாங்க போட்டிருக்கேன். அரிசி மாவை அரைச்சி அதில் தான் போட்டிருக்கேன். என்னதான் சமூக மாற்றங்களில் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் மாறினாலும் இந்த மாதிரி ஒரு பண்டிகை சமயத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி பழமையான விஷயங்கள்லாம் மறக்காமல் செய்யும்போது அது வந்து மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருக்கும். மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் pongal விஷஸ் சொல்லியாச்சு. இப்போ வந்து இந்த நல்ல டைம்லேயே வந்து pongal வைக்கணுங்கிறதுக்காக நான் வந்து pongal பானை வச்சுருக்கேங்க. எங்களோடது பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து எனக்கு ட்ரெடிஷ்னல் pongal ரொம்ப பிடிக்கும். ட்ரெடிஷ்னலாக அந்த pongal celebration எங்கள் வீட்டு பழக்கம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சென்னை pongal சில்வர் குண்டான் அதாங்க. ஸோ வந்து pongal வந்து நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். pongal பொங்கி வருது. இந்த pongal ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து நம்ம வந்து லஞ்சுக்காக வந்து காய்கறிகள் அதுவும் வந்து ஒரு பக்கம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ என்னுடைய pongal பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சிங்க. நல்ல டைமில் என்னோடய pongal வந்து நான் சாமிக்கிட்ட எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். அதே மாதிரி என்னோடய சமையலும் பார்த்திங்கன்னா அன்றைக்கி லஞ்ச் மெனுவும் ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்காக பார்த்திங்கன்னா சாம்பார், ரசம், யூஸ்வலாக செய்கிற அதே வடை, அதே மாதிரி பீன்ஸ் பொரியல். அன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் கருணக்கிழங்கு வறுவல் செஞ்சுருந்தேன். பருப்பு நெய், வடை, அப்பளம். இந்த லஞ்ச் மெனுவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த சமயத்தில் ஒரு சின்ன டிப்ஸையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி பரபரப்பாக வேலை இருக்கிற சமயத்தில் கூட பார்த்திங்கன்னா நம்மளோட கிச்சன் வந்து கிச்சனில் ஒரு சின்ன சின்ன ஆர்கனைசிங்கில் கொஞ்சம் சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்மளோட கிச்சன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பரபரப்பான வேலை சமயத்தில் கூட நம்ம வந்து நீட்டாக வச்சுக்கலாம். அந்த சின்ன சின்ன டிப்ஸை உங்கள் கூட அடுத்து வர வீடியோஸில் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க.
ரொம்பவே எளிமையான எங்கள் வீட்டு இந்த pongal செலிப்ரேஷனை உங்கள் கூட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.